Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். ஆவணி மாதம் மீன ராசிக்கு என்ன பலன்கள்னு பார்ப்போம். அதாவதுங்க, மீன ராசிக்கு இப்போ 7.5 நடந்துக்கிட்டு இருக்குது. 24 ஜனவரியிலேருந்து டிசம்பர் 23 டிசம்பர்லேயே நடந்துருச்சு. 24லேருந்து எஃபெக்ட் ரொம்ப கூடுதலாக இருக்குங்க. இப்போ 24 ஜனவரிலேருந்து நமக்கு எதை எடுத்தாலும் செலவு தான் நடக்குது. மீனராசிக்காரன் நல்ல செலவும் நடக்குது, சுபகாரியம் சுப செலவும் நடக்குது. 24லேருந்து ஜனவரியிலேருந்து இப்போ பாருங்கள், நமக்கு இந்த ஆவணி மாதம் வரைக்கும் தொட்டதுக்கெல்லாம் செலவு இந்த மாதிரி நமக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து இந்த மாதம் 6ல் சூரியன் ஆட்சி பலம் பெற்றார். ஆகையினால் நமக்கு இந்த மாதம் அனுகூலமான மாதங்க. பொதுவாக வந்து 3லேயும் 6லேயும் 11லேயும் பாபக்கரங்கள் வந்தால் நன்மை. அப்படி 6ல் சூரியன், 3ல் சூரியன், 6ல் சூரியன், 11ல் சூரியன். அப்போ மீனராசிக்கு பாருங்கள், வைகாசி மாதம் 3ஆம் இடத்துக்கு வரோம். மீனராசிக்கு 6ஆம் இடத்துக்கு இப்போ வந்திருக்கு இந்த மாதம், அதாவது ஆவணி மாதம். 11வது மாதங்கிறது தை மாதம். இந்த 3 மாதமும் மீனராசிக்காரவங்களுக்கு குலதெய்வத்தின் அருளால் நமக்கு நன்மைகள் செய்யும். இந்த 7.5 வந்து இப்போ செலவைட்டமாக நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில், விரைய காலத்தில் கூட இந்த ஆவணி மாதம் நம் பல நன்மைகளை செய்யும். இது மாதிரி ஒரு நல்ல மாதங்க இந்த மீனராசிக்காரவங்களுக்கு. ஏன்னா 6ல் சூரியன் வலுவாக இருக்கிறாரு. இதில் 26/8/2024 வந்து நமக்கு 2 கிரகம் மாறுது. செவ்வாய் மாறுது, நமக்கு சுக்கிரனும் நீச்சமாகிறாரு, புதனும் இந்த மாதத்தில் போய் சூரியன் கூட சேர்றாரு. இந்த 3 கிரகமும் நமக்கு மாறுறது இந்த மாதத்தில். செவ்வாய் மாறுறாரு, புதன் மாறுறாரு, அடுத்தது சுக்கிரன் நீச்சமாகி அவரும் நல்ல இடத்துக்கு வர்றார். ஆகையினால் 3 கிரக மாற்றமும் நமக்கு இந்த மாதத்தில் நமக்கு நன்மைகள் தான் செய்ய போகுதுங்க. இந்த ஆவணி மாதம் நமக்கு குலதெய்வத்தோட அருளால் நமக்கு நல்லது நடக்க போகுது. அதனால் முடிந்தால் இந்த மாதத்தில் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க மீனராசிக்காரவங்களுக்கு. ஏன்னா நமக்கு 7.5 ஒவ்வாது கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடியது இந்த மாதம். அடுத்தபடியாக பாருங்கள், லாபத்தானத்தை குரு பார்க்குறார். 7.5 நடந்தாலும் நமக்கு 3ல் இருக்கிறார் குரு. 3ல் இருக்கிற குரு 7ஆம் இடத்தை பார்க்குறார் ஃபஸ்ட்டு.
அப்போ பாருங்கள், தொழில், உத்தியோகம், குடும்பம், அதாவது கணவன் மனைவி, நண்பர்கள், பார்ட்னர்கள், இந்த வகையில் நமக்கு ஆதாயம் கொடுக்கிறார் குரு. அடுத்தது பாருங்கள், பாக்கியம், புகழ், கௌரவம், அந்தஸ்துங்கிற 9ஆம் இடத்தை பார்க்குறார் இந்த குரு. அப்போ நமக்கு சகல பாக்கியமும் கிடைக்கும். அதை விட பாருங்கள், குரு தனது 9ஆம் பார்வையால் லாபஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ லாபம் கிடைக்கிது, குடும்பம் சிறப்பாக இருக்குது, பார்ட்னர் சிறப்பாக இருக்கிறாங்க, தொழில் சிறப்பாக இருக்குது. செலவு தான் நம்ம கண்ணை உறுத்துகிற மாதிரி சில செலவுகள், தண்ட செலவுகள் நடந்துக்கிட்டு தான் இருக்கும் இந்த ஏழரையில். வேறு ஒன்றும் செய்யாதுங்க. ஆகையினால் இந்த மாதம் நமக்கு நல்ல மாதமாக இருக்குது. குலதெய்வம் கோயில் போயிட்டு வாங்க. நம்ம அடுத்தபடியாக தினசரி பலன்களை பார்ப்போம். 17, 18, 19 தொழில் உத்தியோகத்தில் நமக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், வரவு. அடுத்தது 20ஆம் தேதி செலவு, 21 டென்ஷன், 22ம் செலவு தாங்க, எக்கச்சக்க செலவு. 23 டென்ஷனாக இருக்கும், கோபம் வரும், பொறுமையாக நடந்துக்கோங்க. 24, 25 அலர்ஜி, உபாதை, இது மாதிரியான சிரமங்கள். வாகன வகையில் செலவு பண்ணும், பார்ட்னர் வகையில், நண்பர்கள் வகையில் கொஞ்சம் சங்கடம் ஏற்படும், உபாதை கொடுப்பாங்க, கொஞ்சம் சூதகமாக நடந்துக்கோங்க. 26, 27 தடங்கள், தாமதம். 28 கூடுதலாக இருக்கும் டென்ஷனு. 29, 30 வாகனத்தில் உபாதை, டென்ஷன், செலவு. 31ம் செலவு தாங்க. அது புத்திர வகையில் அன்றைக்கி கொஞ்சம் கூடுதலாக செலவாக இருக்கும். 1, 9 தான் புத்தியை கெடுக்கும், புத்திர வகையில் சங்கடப்படுத்தும். 2, 9, 3, 9 வரவு, மகிழ்ச்சி, சந்தோஷம். 4, 9 டென்ஷன் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், பொறுமையாக நடந்துக்கங்க. 5, 6, 5, 9, 6, 9 குழப்பம், அலர்ஜி சம்பந்தமான உபாதை. அதாவது உங்களுக்கு சுக்கிரன் நீச்சமாகி கேதுவோட சேர்றார் 7ஆம் இடத்துல. அதனால் யூரினல், நீர்த்தாரை, உஷ்ண உபாதை, கண்களில் உபாதை, காதில் உபாதை, இதெல்லாம் ஏற்படுறதுக்கு மீனராசிக்காரவங்களுக்கு நடக்குங்க. ஆகையினால் கொஞ்சம் இந்த மாதத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருந்து அதை சீர் பண்ணிக்கோங்க. அடுத்தது 4, 9 டென்ஷன், 2, 9 சொல்லணுங்க. 2, 9, 3, 9 வரவு, மகிழ்ச்சி, அரசாங்க வகையில் செலவுகள் வரும். அடுத்தபடியாக 4, 9 டென்ஷன் கூடுதலாக இருக்கும். 5, 9, 6, 9 குழப்பம், அலர்ஜி, உபாதை. 7, 8 2 நாளும் மன உளைச்சல், சங்கடம். 9ஆம் தேதி பிரயாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுறீங்க. 10ஆம் தேதி செலவு ஆனாலும் வெற்றி நாளுங்க. 11 தடங்கள், டென்ஷன் கூடுதல். 12ம் தடங்கள், தாமதம். 13லேருந்து 16 வரைக்கும் எக்கச்சக்க செலவு, நல்ல செலவு, சுப செலவுங்க. வணக்கம்.